வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கொஞ்ச நேர சிந்தனைக்காக இந்த நாள் பார்க்கக்கூடிய வேத பகுதி வெளிப்படுத்துதல் விசேஷம் 2ஆம் அதிகாரம் 10வது வசனம். உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை தருகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று உங்களுக்கும் எனக்கும் சொல்லக்கூடிய காரியம், உண்மையாயிரு. நீ கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேக காரியத்தில் அதிபதியாக மாற்றுவேன் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். மரண பரியந்தமும் உண்மையாயிரு என்று தேவன் சொல்லியிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, எந்தெந்த காரியத்தில் நீங்களும் நானும் உண்மையாக இருக்க வேண்டும் என்றால், செய்யும் தொழிலில், நாம் வேலை பார்க்கும் இடங்களில் உண்மையாக இருக்க வேண்டும். செய்யும் தொழிலில் உண்மையாக இருக்க வேண்டும். படிக்கக்கூடிய காரியங்களில் உண்மையாக இருக்க வேண்டும். மற்றும் ஆண்டவருக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அவர் சொல்ற வசனத்தின்படி நடக்கிறவர்களாக உண்மையாக இருக்க வேண்டும். அது மாத்திரமில்ல, நாம் போகிற எல்லா இடங்களிலும் நாம் நாவின் பேச்சில் உண்மையாக இருக்க வேண்டும். நாம் பார்க்கிற பார்வையில மற்றும் எல்லா காரியத்திலும் நீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மையாக இருக்கும் பொழுது அப்பொழுது ஜீவ கிரீடத்தை தேவன் உனக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, உன்னை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். நீர் ஊழியம் செய்யக்கூடிய இடத்துல உன்னை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். ஊழியத்தில் உண்மையாக இருக்க வேண்டும். ஏனோ தானோ என்று ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கக்கூடாது. அசால்ட்டாக ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கக்கூடாது. அலட்சியம் செய்து கொண்டு ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கக்கூடாது. காணிக்கைக்காகவும் தசம பாகத்திற்காகவும் ஊழியம் செய்கிற மனிதர்களாக இருக்கக்கூடாது. தேவனுக்கு பயந்து அவர் அழைத்த அழைப்புல நீ உண்மையாய் இருக்கும் பொழுது பரிபூர்ண ஆசீர்வாதங்களை உனக்கு தருவார். எல்லா இடங்களிலும் ஊழியத்தின் நிமித்தம் எல்லா இடங்களிலும் உன்னை உயர்த்தி பொருளாதார ரீதியிலும் அது மாத்திரமல்ல ஊழிய ரீதியிலும் நீ அசிங்கப்பட்ட அவமானப்பட்ட இடங்களிலும் உன்னை உயர்த்தி வைப்பார். ஒரு காரணத்தை கொண்டும் நீ பணத்தின் பின்னாடியோ பண ஆசையின் மேலோ மயங்கிவிடக்கூடாது. பண ஆசை எல்லா தீங்குக்கும் வேறாய் மாறிவிடும். நீ உண்மையாய் இருக்கும் பொழுது உன்னை அழைத்த தேவன் உனக்கு உண்மையாக இருப்பார். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.